வணக்கங்க, இது Angalamman sathya வீடியோ. சிலர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, பிரம்பை வந்து வீட்டில் வச்சு வணங்கலாமா அப்படின்ட்டு. நான் போன வாய்ஸ் வீடியோவிலே சொல்லியிருந்தேன், வணங்கலாம் கண்டிப்பாக, எந்த தவறும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர் சொல்லுவாங்க, அது கெட்ட சக்திகளை கிரகிச்சுக்கும், அதனால் வீட்டில் கெட்டதே நடக்கும், அதனால் பிரம்பை வந்து வீட்டில் வச்சு வணங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து சாமியாரோ இல்லை மாந்திரிகம் பண்ணுற ஆளோ கிடையாது. அதில் வந்து இப்போ பூஜைகள் பண்ணி பல சக்திகள் உருவேற்றி அப்படி நம்ம பயன்படுத்தினா கூட நம்ம வீட்டில் வச்சுருக்கக்கூடாது, அது வந்து கெட்ட சக்திகளை கிரகிச்சுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்தவரையில் சூலாயுதமோ வெட்டருவாலோ பிரம்போ எல்லாமே அந்த அம்மனுடைய ஆயுதம். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக கி கெட்ட சக்திகள் அந்த பிரம்புக்கிட்ட நெருங்க கூட முடியாதுங்க. அதுதான் எனக்கு தெரிஞ்ச விஷயம். ஏன்னா நீங்கள் பேய் பேய் ஓட்டலாம், அப்புறம் நோய் நொடிகளை குணப்படுத்தலாம் அந்த பிரம்பை வச்சு. ஆனால் அந்த பிரம்பில் வந்து கெட்ட சக்திகள் ஆட்கொண்டு வந்துருவோன்றது தவறான விஷயம். அம்மாவோட ஆயுதம் எதுவாக இருந்தாலும் அதில் கெட்ட சக்திகள் கிட்ட கூட நெருங்க முடியாது. என்னோட கருத்து அதுதான். ஒன்றுமே இல்லைங்க, என்னோட இந்த வேஷம் போட்டிருக்கனே அந்த கிரீடம் வந்து நான் வந்து பித்தளையில் கூட வாங்கலை, தர்மாக்கோல் அந்த மாதிரி ரொம்ப வெயிட்லெஸ்ஸான ஒரு தர்மாக்கோலில் பண்ண கிரீடம் தான் அது. அந்த கிரீடத்துக்குமே நாங்கள் வந்து அந்த வேஷம் முடிஞ்சு நைட்டு வந்து ஒரு சாமி கும்பிட்டு ஒரு பூஜை போட்டுட்டு தான் நாங்கள் அதை பேக் பண்ணி மேலே வைப்போம். அந்த கிரீடத்தை எடுத்து நம்ம நெஞ்சோடு இப்படி வச்சுக்கிட்டு நம்ம வேண்டுதலை கேட்டால் கூட அப்படியே அந்த அம்மாவே நம்மளை வந்து கட்டி அணைச்சிக்கிட்டு நம்ம வே வேண்டுதல் என்னன்னு கேட்குற மாதிரி அப்படி ஒரு மனதுக்கு இதமாக இருக்கும், ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்கும். நம்ம கே அப்படியே ஒரு பரவசமாக இருக்கும், ஒரு மாதிரி அது சொல்ல வார்த்தை இல்லை, அப்படி ஒரு நறுமணம் வருங்க அந்த கிரீடத்திலிருந்து. ஏன்னா அந்த கிரீடத்தில் நாங்கள் எந்த வாசனை பொருளும் நம்ம யூஸ் பண்ணலை, ஆனாலும் அப்படி ஒரு வாசனை அப்படியே தெய்வீக மணமாக இருக்கும். அது மாதிரி என்னோடய பொண்ணு வந்து ஒரு ஒன்பதாவது படிக்கிற பொண்ணு அந்த கிரீடத்தை வச்சு நெஞ்சில் வச்சுக்கிட்டு வேண்டுமான்னு சொல்லும்போது குழந்தைக்கே வந்து ஒரு மாதிரி மருள் வர மாதிரி ஆயிடுச்சு. அதாவது கண்ணெல்லாம் தண்ணி கொட்டி ஒரு மாதிரி கை காலெல்லாம் நடுக்கம் எடுத்துருச்சு. அப்படி ஒரு அந்த ஒரு ஒரு அட்டையில் செஞ்ச தர்மாக்கோலில் செஞ்ச அந்த கிரீடத்துக்கே, சும்மா ஒரு வேண்டுதலுக்காக போடுற அந்த கிரீடத்துக்கே அவ்வளோ பவர் இருக்குன்னா, ஒரு சக்தி இருக்குன்னு நம்ம நம்பும்போது அம்மா கையில் இருக்கிற பிரம்புக்கு அது எவ்வளோ, அது குச்சாக இருந்தாலும் அது ஒரு கட்டையாக இருந்தால் கூட அதுக்கு வந்து அந்த அம்மனோட அருள் பூரணமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது கெட்ட சக்திகள் கண்டிப்பாக வீட்டை நெருங்கவும் நெருங்காது. பயப்படாமல் நீங்கள் பயன்படுத்துங்க. ஆனால் தனி அறையாக இருந்தால் ரொம்ப நல்லது. தனி ரூமாக இருக்கும்போது எல்லா அம்மனோட எல்லா பொருட்களையும் வச்சு நீங்கள் வணங்கும் போது உங்களுக்கு வந்து வீட்டில் எந்த ஒரு கெடுதலுமே நடக்காது. சூலாயுதம், வெட்டருவா, பிரம்பு எல்லாமே நீங்கள் வீட்டில் வச்சு வணங்குங்க. அதில் ஒரு எலுமிச்சம்பழத்தை சொருவி அதை பலி கொடுக்கணுன்றாங்க எலுமிச்சம்பழத்தை, அதை நீங்கள் அதை பண்ணி நீங்கள் அதை சாமி கும்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது உங்கள் வீட்டுக்கு. அதில் எந்த ஒரு தவறுமே இல்லைங்க. வாழ்க வளமுடன். நன்றி.